Ayyanarthunai சீரியலில் நம்ம சோழன் ஒரு மனக்கணக்கு போட்டு தான் இந்த திட்டத்தையே அரங்கேற்றிருக்காங்க. அதாவது இப்படி கோர்ட்டில் இப்போ விவாகரத்து வேணுமான்னு கேட்கும்போது நம்ம சோழன் தான் முன்கூட்டியே ஆமாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விவாகரத்து வேணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கவுன்சிலிங் அனுப்புனாலும் அங்கே இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் அடுத்து கவுன்சிலிங் போடாமல் தயவு செஞ்சு எவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு விவாகரத்து கிடைக்கணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கள். ஏன்னா நான் கொஞ்சம் பொறுக்கி தான், அவங்க ரொம்ப வசதியாக வாழ்ந்த பொண்ணு, அது மட்டும் இல்லாமல் நல்லா படித்த பொண்ணும் கூட, அவங்களுக்கு கொஞ்சம் கூட நான் தகுதியே கிடையாது. நான் டிரைவர் வேலை பார்க்குறேன், என் வண்டியில் வர எல்லா பொண்ணுங்கக்கிட்டேயும் நான் சிரித்து பேசுவேன். அதே மாதிரி தான் நான் நிலாக்கிட்டேயும் பேசினேன். எதிர்பார்க்காத விதமாக எங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம்தான் தெரியுது இவங்களுக்கு கொஞ்சம் கூட நான் தகுதியும் இல்லாதவன் பொருத்தமும் இல்லாதவன் சொல்லிட்டு. நீங்கள் இன்னொரு தடவை கவுன்சிலிங் போட்டு எங்கள் நேரத்தை வீணடிக்காதீங்க. அவங்க இப்படி அடிக்கடி கோர்ட்டில் வந்து உட்காந்துருக்கிறது எனக்கு பிடிக்கலை. உங்களால் எவ்வளோ சீக்கிரம் விவாகரத்து தர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் விவாகரத்து கொடுங்க அப்படின்னு அந்த கவுன்சிலிங் நடத்துகிறவங்கக்கிட்டேயே நம்ம சோழன் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த நிலா ரொம்பவே கோவப்பட்டு வெளியில் எழுந்திரிச்சு வராங்க. அப்போ நம்ம சோழன் இது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி பின்னாடி நின்று சிரிச்சுக்கிட்டே வெளியில் வர்றாங்க. அப்படி வெளியில் வந்ததும் நிலா கேட்குறாங்க, என்ன ரொம்ப நல்லவர் மாதிரி பேசுகிறீங்க, இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு விவாகரத்து வேண்டான்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, ஏன் நேற்று நைட்டு கூட நீங்கள் அப்படி தான் பேசுனீங்க, இப்படி மறுநாள் காலையிலே மாற்றி பேசுனா இதுக்கு நான் என்ன அர்த்தமாக புரிஞ்சுக்கிட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க நீங்கள் தாங்க விவாகரத்து வேணும் வேணும்னு சொல்லி கேட்டீங்க, இப்போ உங்களுக்கு சாதகமாக பேசுனா கூட அதையும் நீங்கள் சந்தேகமாக தான் பார்க்குறீங்கன்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. வீட்டில் சேரனுமே ரெண்டு பேரும் சேர்ந்து கோர்ட்டுக்கு ஹியரிங்க்கு போயிருக்காங்கன்னு தெரிஞ்சதும் அவங்க ரெண்டு பேரும் வரணும், என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்பவே ஆவலாக தான் பதட்டத்தோட வாசலில் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் வந்து நடந்த எல்லாத்தையுமே சொன்னதும் நம்ம சோழன் மேலே சேரனுக்கு அதிக கோபம் வருது. என்னடா பேசுகிற சோழா, நிலா தானே விவாகரத்து வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, ஆனால் நீ அந்த பொண்ணு கூட சேர்ந்து நல்லபடியாக வாழணும்னு தானடா சொன்ன அப்படின்னு நம்ம நிலா முன்னாடியே கேட்குறாங்க. நிலா நம்ம சேரனை பார்த்தாலும் சேரனுக்கு பொறுமை தாங்கலை. என்னடா ஆச்சு, எதுக்காக இப்படி பேசிட்டு வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. அதுக்கு சொல்லணும், என்னன்னே பேசுகிற நீ, நான் மட்டும் அவங்கள பொண்டாட்டியாக நினச்சா போதுமா, அது இந்த வாழ்க்கைக்கு எனக்கு ஓகேன்னு நீ நினைக்கிறியா, அவங்களுக்கும் அதில் சம்மதம் இருக்கணும்லனே, ஒரு பக்கத்தில் இருந்து மட்டும் நம்ம லவ் கொடுத்துக்கிட்டே இருந்தால் எதிர்ப்புல இருந்து வரணும்ல, அவங்களுக்கான இடம் இது இல்லைனே, அவங்க இன்னுமே நல்லா வாழணும். அதே மாதிரி நானும் இனிமேல் எந்த தடையும் இல்லாமல் எல்லா பொண்ணுங்கக்கிட்டையும் கடலை போடலாம் அப்படின்னு சொல்லி நிலாவை வெறுப்பேத்திட்டோங்கிற நினப்பில் வெளியில் கிளம்பி வராங்க. இது எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு இருந்த நடேசன் அவன் தலையில் அவனே மண்ணை வாரி போடுதான் அப்படின்னு சொல்லிட்டு இதை இப்படி விட்டால் சரி வராதுன்னு குறுக்கு வழியில் போய் நம்ம சோழனை மறிச்சு நிற்கிறாங்க. இதை கவனித்த சோழன், என்ன நமக்கு முன்னாடியே ரோட்டில் வந்து நிற்காரு, என்ன விஷயம், எதுக்காக இப்படி ரோடை மறைச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இறங்குடா அப்படின்னு சொல்லிட்டு உன்கிட்ட ஒன்று பேசணுங்கிறாங்க. சரி என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னதுமே, ஆமாம் நீ ஒரு மனக்கணக்கு போட்டிருக்கே இப்போ கேவலமாக, அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. ஒரு பொண்ணு பின்னாடி நீ எந்த அளவுக்கு போறியோ அந்த அளவுக்கு தான் அந்த பொண்ணு நம்ம பின்னாடி இவன் வந்துக்கிட்டே இருக்கான், இத்தனை நாளாக வந்துக்கிட்டு இருக்கான், இத்தனை நாளாக நம்மளை காதலிக்கிறான்னு ஒரு நினப்பு இருக்கும். ஆனால் நீ ஏன் இனிமேல் இந்த பொண்ணு பின்னாடி போகிறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டேன்னு வச்சுக்கோயேன், சரி வந்தான் போயிட்டான் அவ்வளோதான் அப்படின்னு அந்த பொண்ணுங்க அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஐயோ பின்னாடி வந்துக்கிட்டு இருந்தவனை காணுமேன்னு திரும்பி உன்கிட்ட வந்துலாம் பேசவே மாட்டா. அப்படி தப்பு கணக்கு போட்டு நீ ஏன் உன் வாழ்க்கையை இழந்துராத அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. என்ன இந்த ஆளு பாட்டுக்கு இத்தனை நாள் இல்லாமல் இப்போந்தான் அட்வைஸ் பண்ணுறாரு, ஒருவேளை இருக்குமோ, நிலா நம்மளை விட்டு எங்கே போயிட போகிறா, எங்கே சுற்றினாலும் நம்மக்கிட்ட தான் வரணும்னு ஒரு குருட்டு நம்பிக்கையில் கிளம்பி போகிறாங்க. அப்படி போன சோழன் நேராக அந்த கார்த்திக் சார் வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே போனாலே நிலாவோட அப்பா இங்கே வந்தால் தானே இவர் கூப்பிடுவார் அப்படின்னு நினச்ச மாதிரியே அந்த இடத்துக்கு நிலாவோட அப்பா தான் ஒரு பிஸ்னஸ் விஷயமா வந்திருப்பாங்க. என்னடா இவரை பார்க்குற மாதிரி ஆகுது, இவரை பார்த்தாலே ஏதாவது ஏழ்ரை தானே நடக்கும், ஏற்கனவே கடைசியாக என்னை கொல்லணும்னு வேற பிளான் போட்டார், இப்போ என்ன திட்டத்தோடு இங்கே வந்திருக்காருன்னே தெரியலையே அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டே காரை ஓட்டிகிட்டு போகிறாங்க. பின்னாடி இருந்த நம்ம நிலாவோட அப்பாவும் அந்த கார்த்திக் சாரும் பேசிகிட்டே வராங்க. அப்படி ரெண்டு பேருமே அவங்களோட வேலையை முடிச்சுட்டு கார்த்திக் சார் இந்த இவரை கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் மட்டும் விட்டுட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சோழனுமே நம்ம மனோகரை வண்டியில் வச்சுட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ மனோகருமே ஆமாம் அவள் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சார் இப்போந்தான் உங்களுக்கு நான் கண்ணு தெரியுதேனா, இவ்வளோ நேரம் அமைதியாக தானே இருந்தீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரில் வச்சு என்னை போட்டுத்தள்ள பிளான் பண்ணிவிட்டு இப்போ எப்படி இருக்காங்கன்னு கேட்குறீங்க, அதான் எனக்கு ஒட்டும் வேணாம் உறவும் வேணாம் தானே நிலா உங்கள் மூஞ்சில் முழிக்காமல் கிளம்பி வந்தாங்க, இப்போ எந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு நீங்கள் விசாரிக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி ரெண்டு பேரும் வண்டியில் வரும்போது நம்ம சேரண்ணன் சோழனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டேய் நீ எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஏன் என்ன சவாரி தான் போய்கிட்டு இருக்கேன். சரி சொல்லு, எங்கே போய்கிட்டு இருக்க, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி நான் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் தானே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பஸ் ஸ்டாண்டை விட்டு கிளம்பிராத, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து சேரனும் நம்ம சோழனை பார்க்குறதுக்காக கிளம்பி போகிறாங்க. சோழனுமே மனோகரை பஸ் ஸ்டாண்டில் கரெக்டாக இறக்கி விடுறாங்க. அதுக்கு மனோகர் சொல்லிட்டு போகிறாங்க, உனக்கு வாய் தாண்டா இன்னும் குறையல அப்படின்னு சொல்லி நம்ம சோழன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டே காருக்கு பின் சைடு தான் போயிருப்பாங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து வந்த சேரன் நம்ம சோழனோட சட்டையை பிடிச்சி, ஏண்டா இந்த மாதிரி பண்ண, நீயே ஏண்டா உன் வாழ்க்கையில் மண்ணள்ளி போட்டுக்கிடுத, நிலா மாதிரி பொண்ணு உன்னோட வாழ்க்கையிலலாம் கிடைக்குமா அப்படின்னு நிலா பேரை கேட்டதுமே மனோகர் இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்கங்கிறத கேட்குறதுக்காக நிற்கிறாங்க. அதே மாதிரியே நம்ம சேரன் சொல்கிறாங்க, டேய் ஏண்டா இந்த மாதிரி நிலாவை விவாகரத்து பண்ணுறேன்னு நீயே ஒத்துக்கிட்ட, அந்த பொண்ணு இப்போ கொஞ்சம் அமைதியாக தானடா இருந்தது, நீ ஏன்டா இப்போ விவாகரத்து வேணும்னு சொல்கிற அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற எல்லாத்தையுமே மனோகர் கேட்குறாங்க. மனோகர் இந்த விஷயத்தை கேட்டு அதிர்ச்சி அடைவாங்கன்னு பார்த்தா அதுதான் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்க போகிறாங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மேற்கொண்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்குறதுக்காக மனோகர் எட்டி பார்க்குறாங்க. அந்த நேரம்தான் சேரனும் கவனிக்கிறாங்க மனோகர் இங்கே தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நிலாவோட அப்பா இங்கே இருக்கிறாங்கங்கிறத நீ ஏண்டா சொல்லலைன்னு சோழன் கிட்ட கேட்குறாங்க. நீ எங்கனே சொல்ல விட்ட, வந்ததும் தான் எல்லா விஷயத்தையுமே படபடன்னு ஒப்பிச்சிட்டியே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மனோகருமே சிரிச்சுக்கிட்டே, என்ன ரெண்டு பேரும் ஒன்றா வாழுவீங்கன்னு சொன்னீங்க, கல்யாணம் ஆகி கொஞ்சம் மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே விவாகரத்துன்னு சொல்கிறீங்க, இதுதான் உங்கள் காதலான்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க மனோகர். அவங்க முன்னாடி நம்ம சோழன் என்ன பேசுறதுனே தெரியாமல் வாயடைச்சி நிற்கிறாங்க. இவருக்கு வேற இந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சே, இவர் உள்ளே புகுந்து ஏதும் குழப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியோட பார்க்குறாங்க நம்ம சோழன். சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.